வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சாத்கர் நாட்டார் தெரு கிராமத்தில் உள்ள பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி அமாவாசை சிறப்பு பூஜை நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சாத்கர் நாட்டார் தெரு கிராமத்தில் உள்ள பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி அமாவாசையையொட்டி சிறப்பு பூஜையும் அம்மனுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக 150க்கும் மேற்பட்ட சீர்வரிசை தட்டுகள் எடுத்து வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்பு பொதுமக்கள் அம்மனுக்கு நலங்கு வைத்தனர். அதன் பிறகு அம்மனுக்கு பால், மஞ்சள், குங்குமம், பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் சாத்கர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் ஆசி பெற்றனர். இக்கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பூஜை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் கோவில் நிர்வாகிகள் சவுந்தரராஜன், ஜெகதீசன், சக்திவேல், பழனிவேல், மோகன் நாட்டார், டிகாராமன், சின்னப்பையன், பாஸ்கர் நாட்டார், வாசு, பார்த்திபன், கார்த்திக் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.